Ilaya Bharatham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன் அவர்கள் தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சுவாமி வணக்கம்.
அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன் அன்பின் வணக்கங்கள். இந்த புத்தாண்டில் வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நல்ல வளமும் நலமும் செல்வமும் சேரணும்னு பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
கும்பம் அவிட்டம் சுவாமி.
கும்பம் அவிட்டத்தை பொறுத்தவரை பொதுவாக அந்த கும்பராசிகிட்ட வந்து ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனை? அதாவது மிதுனம், துலாம், கும்பம் மூணுக்குமே நம்ம சொல்லிக்கலாம். அதில் எஸ்பெஷலி இந்த கும்பத்துக்கு இந்த தன்மை அதிகமாக இருக்கும். டக்குன்னு ஒரு விஷயத்துலேருந்து வெளியில் வரமாட்டாங்க. என்னையும் அப்படி சொல்லியிருக்கக்கூடாது, என்னையும் அப்படி சொல்லியிருக்கக்கூடாது, என்ன இருந்தாலும் என்னையும் அப்படி சொல்லியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த
ஏன் சுவாமி, அது இந்த ராசிக்காரா மட்டும்தானா?
எஸ்பெஷலி கும்பம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓகே.
அதாவது யாருக்கெல்லாம் காற்று சம்பந்தமான ராசிகள் சம்பந்தப்படுறதோ, இப்போ மிதுனம், துலாம், கும்பம் தான் காற்று ராசி.
ம்.
அதுலேயுமே ரொம்ப அந்த மூணு பேர் இந்த மாதிரி குவாலிட்டி ஜாஸ்தியாக இருக்கும். அந்த மூணு ரொம்ப குவாலிட்டியாக இருப்பாங்கன்னா கும்பம் தான்.
ஓகே.
கும்பத்தானுக்கு வந்து சித்தர்கள் வாக்குனா கும்பத்தான் மீளான் அப்படிம்பாங்க.
ம்.
எந்த ஒரு விஷயத்துலேருந்து டக்குன்னு வெளியில் வரவே மாட்டாங்க.
ஓகே.
அப்போ இந்த வருஷம் கும்பராசி அவிட்ட நட்சத்திரத்தை பொறுத்தது அவங்களுக்கு கும்பராசியே அப்படின்னா ஒரு பெரிய ஹாப்பி நியூஸு, ஜென்ம சனி ரிலீவ் ஆகுது.
ரிலீவ் ஆறுது.
5ஆம் இடத்துக்கு குரு பகவான் வர 9 வருஷம் கழித்து குரு பகவான் நம்ம கும்பராசியை டைரக்டாக பார்க்க போகிறார்.
ம்.
அஞ்சாம் இடத்துக்கு 9ஆம் பார்வையாக பார்க்க போகிறார். ஸோ இனிமே கும்பத்துக்கு எல்லாமே அவமானங்கள், அதாவது நம்ம முக்கியமாக அந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு பார்த்தோம்னா யாரெல்லாம் காகித மாலை போட்டாங்கன்னா இனிமேல் அவங்களுக்கு ரோஜா மாலையாக மாறிடும். அந்த அளவுக்கு அவங்களுக்கு டைம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. குடும்பம் சம்பந்தமான விஷயங்களில் பேசும்போது, கருத்துக்கள் தெரிவிக்கும் போது கொஞ்சம் வார்த்தைகளில் கவனமாக இருந்துக்கணும். கால்களை கவனமாக பார்த்துக்கணும். கால் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். பட் இவங்களுக்கு என்ன ஒரு பெரிய ரிலீஃப் அப்படின்னா, எனக்கு மேரேஜே வேண்டாம், நான் சன்னியாசியாக போகிறேன் அப்படின்னு முடிவு எடுத்தவங்களாம் இனிமேல் கிரகஸ்தனாக மாறிடுவான். இந்த வருஷம் மேரேஜ் கன்ஃபார்ம்டு.
நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வந்துருவாள்.
அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமாக அவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மங்கள காரியங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப அற்புதமாக அவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழில் உத்தியோகம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. பெரிய ரிலீஃப் இந்த வருஷம் அவங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. நான் சொன்ன மாதிரி குடும்பம் சம்பந்தமான விஷயத்திலும் ஹெல்த்தில் கால் சம்பந்தமான விஷயத்திலும் அவிட்ட நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். பொதுவாக அந்த கும்பராசி அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மாரியம்மன் வழிபாடு நிறைய பண்ணுறது இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
நல்லது.
ஸ்னேக் பாபு அடுத்தது சதய நட்சத்திரம். எனக்கு ரொம்ப பிடிச்ச நட்சத்திரம்.
அது ஏன் சுவாமி இப்போ நீங்க ஸ்னேக் பாபு அப்படின்னு?
ராகுவோட நட்சத்திரம் சதயம்.
அதனால
திருவாதிரை சுவாதி சதயம் வந்து ராகுவோட நட்சத்திரம். அதனால ஸ்னேக் பாபு அவங்க.
ஓகே.
சதய நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா டெசிஷன் எடுத்துட்டு தான் கன்சல்ட் பண்ணுவாங்க.
ம்.
ஆல்ரெடி டிசைட் பண்ணிடுவான், அதுக்கப்புறம் கன்சல்ட் பண்ணக்கூடிய ஒரு நட்சத்திரம்.
ம்.
உள்ளுவதெல்லாம் உயிர் உள்ளல். இருக்கிறதுலே எது பெருசோ அதை தான் அவங்க எய்ம் பண்ணுவாங்க, செய்வாங்க.
ம்.
ரீமேரேஜுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் பண்ணாத பரிகாரம் கிடையாது. மேட்ரிமோனிக்கு மட்டுமே கிட்டத்தட்ட நான் ஒரு 2 லட்ச ரூபா கிட்ட செலவு பண்ணிட்டேன். எனக்கெல்லாம் எங்கே மேரேஜ் நடக்க போகுது அப்படின்னு சொன்னவங்களுக்கு இந்த வருஷம் ரீமேரேஜ் கன்ஃபார்ம்.
ம் ம் ம்
சதய நட்சத்திரம். அது மாதிரி நிறைய ட்ராவல் பண்ணுவாங்க, வெளிநாடு போவாங்க, நிறைய பணம் சம்பாதிப்பாங்க. ஏழரை சனி முடியலைன்னு சொல்லி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம அந்த பிரமாணம் ஜோதிடத்தில் பிரமாணம் என்ன சொல்கிறது அப்படின்னா, அதாவது சூரியனை விட புதன், புதனை விட சுக்கிரன், சுக்கிரனை விட சந்திரன், சந்திரனை விட செவ்வாய், செவ்வாயை விட குரு, குருவை விட சனி, சனியை விட பலம் ராகு, ராகுவை விட பலம் கேதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இருக்கிறதே ஹையஸ்ட்டு ஒரு விஷயம் பலம்ங்கிறது ராகு கேது தான்.
அப்படியா சுவாமி? பலம்.
அந்த ராகு 18 வருஷம் கழிச்சு கும்பராசிக்கு வரார். ராகுவோட நட்சத்திரம் சதயம்.
ம்
அதனால பெரிய வாய்ப்புகள் அவங்களுக்கு வரப்போகுது. பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ண போகிறாங்க. லைஃப்பில் நினச்சி பார்க்க முடியாத அச்சீவ்மெண்ட்ஸ்லாம் சதய நட்சத்திரம் இந்த வருஷம் பண்ணுவாங்க.
டேர்னிங் பாயிண்ட்ஸ்.
கல்யாணம் நடக்கும், குழந்தை பிறக்கும், தொழிலில் மாற்றம், ஒரு முன்னேற்றம் எல்லாமே அவங்களுக்கு வரும். அவங்க துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணணும். கையில் சூலம் வச்சுட்டு இருக்கிற அம்மனை எந்த அளவுக்கு வழிபாடு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
நல்லது.
அப்படியே பூரட்டாதியை ட்ராவல் பண்ணோம்னா, பூரட்டாதி கும்பராசியில் பிறந்தவங்க ஏற்கனவே விசாகத்துக்கு சொல்லும்போது சொன்னதான், நிறைய அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைகள் யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் நிறைய குழந்தைகள் இருக்கும்.
அப்படியா சுவாமி?
நிறைய கவுண்ட் பண்ணி பார்த்தோம்னா தெரியும்.
ம்
அந்த திருவாதிரை, அதாவது புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, இவங்க 3 பேருக்கும் நிறைய குழந்தைகள் இருப்பாங்க. அதுலேயும் அதிகமாக இருக்குது பூரட்டாதி நட்சத்திரம். உதாரணம் கும்பலக்னம் பூரட்டாதியோ இல்லை பூரட்டாதி நட்சத்திரம் கும்ப ராசிலேயோ பிறந்தவங்களுக்கு குழந்தைகள் கவுண்ட் வந்து அதிகமாக இருக்கும்.
நிறைய இருக்கு.
அது ஒரு அவங்களுடைய அது ஒரு விஷயம் அப்படி இருக்குது. பொதுவாக அந்த வருஷம் கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு ஒரு பெரிய லக்கு, ஒரு பெரிய அதிர்ஷ்டம், ஒரு யோகம் அதெல்லாம் காத்திருக்கு. இந்த வருஷம் லாட்ரி யாருக்கெல்லாம் நிறைய விழும்னா பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசிக்கு நிறைய லாட்ரி அடிக்கும்.
அடிக்குமா சுவாமி?
நிறைய ட்ராவல் பண்ணுவாங்க. அதாவது நினச்சி பார்க்க முடியாத இடத்துக்குலாம் நிறைய ட்ராவல் பண்ணுவாங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு லண்டனில், லஞ்ச் வந்து ஃப்ரான்ஸில், டின்னர் வந்து ஜெர்மனியில் அப்படிங்கிற மாதிரி ட்ராவல் பண்ணக்கூடிய ராசி இந்த வருஷம் பூரட்டாதிக்கு இருக்கும்.
அடேடா.
பாஸ்போர்ட்டு வாங்காதவங்களும் இந்த வருஷம் பாஸ்போர்ட் வாங்கிடணும். விசா கண்டிப்பாக கிடச்சிரும். பெர்மனெண்ட் விசா கண்டிப்பாக கிடச்சிரும். நான் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகலான்னு இருக்கேன், ஒய்ஃபு கூட போய் அங்கே போய் செட்டில் ஆகலான்னு இருக்கேன், குழந்தைகளை கூப்பிட்டு போகலான்னு இருக்கேன், போகலாமான்னா கண்ணு மூடிட்டு கிளம்புங்க.
ம்
வேறு லெவலில் இருக்குது இந்த வருஷம் பூரட்டாதிக்கு.
எனக்கு தெரிஞ்சு இதை கேட்ட உடனே எல்லாரும் இப்போ உடனே ரெடி ஆகிட்டு.
கண்டிப்பாக நீங்கள் வேறு ஏதாவது கண்ட்ரிக்கு போய் பிஆர் வாங்கணும், நான் போய் ட்ரை பண்ணலான்னா தாராளமான முறையில் ட்ரை பண்ணலாம். முருகன் வழிபாடு நிறைய பண்ணணும்.
ஓகே,
பூரட்டாதியில் பிறந்தவங்க முருகன் வழிபாடு பண்ணணும். பொதுவாக கும்பராசி அப்படி நம்ம ஓவராலாக நாம் எடுத்துக்கும் போது அவங்களுக்கு மெயினாக ஜென்ம சனி விலகுது.
ஓவராலா
ராகு வர்றது ஒரு பெரிய பெனிஃபிட் அவங்களுக்கு. குருவினுடைய பார்வை கிடைக்கிறது கிட்டத்தட்ட 9 வருஷத்துக்கு பிறகு நமக்கு கிடைக்கிது. அது ஒரு பெரிய ரிலீஃப் அவங்களுக்கு, பெரிய ரிலீஃப், பெரிய ரிலீஃப். மங்கள காரியங்கள் எல்லாமே அவங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் எல்லாமே நமக்கு கிடைக்க போகிறது. கும்பராசி பண்ண வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னா குலதெய்வ வழிபாடு. எந்த ஊரில், எந்த நாட்டில், எந்த இடத்துல நீங்கள் இருந்தாலும் இருக்கிற இடத்துல குலதெய்வ வழிபாடு பண்ணணும். பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு விசேஷம்.